நாளை வியாழக்கிழமை பஞ்சமி. படுக்கைக்கு அடியில் இந்த இலையை வைத்தால் போதும், கடன்கள் தீர்ந்துவிடும். நீங்களே மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு வருவீர்கள். பஞ்சமி திதி என்பது சாட்சாத் ஸ்ரீ மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமான நாள். புராணக் கதையின்படி தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமிர்தத்திற்காக பாற்கடலை கடைந்த போது அந்த கடலின் ஆழத்திலிருந்து உலக அன்னையான ஸ்ரீ மகாலட்சுமி தேவி தோன்றிய புனிதமான நாள் இந்த பஞ்சமி. அதனால்தான் இந்த நாளில் லட்சுமி தேவியின் பிறந்த நாளாகவும் அவளுக்கு பிடித்தமான நாளாகவும் பக்தர்கள் அனைவரும் மிகுந்த பக்தியுடனும் சிரத்தையுடனும் கொண்டாடுகிறார்கள். இந்த பஞ்சமி திதியில் லட்சுமி தேவியை மனதார வணங்குபவர்களுக்கு வாழ்க்கையில் ஒருபோதும் பணத்திற்கு குறைவு இருக்காது என்று பெரியவர்கள் கூறுவார்கள். இந்த நாளில் செய்யப்படும் ஒவ்வொரு சிறிய பூஜையும் கோடி மடங்கு பலன்களை தரும். நாம் செய்யும் பிரார்த்தனைகள் நேரடியாக அந்த தாயை சென்றடையும். உங்கள் வீட்டில் உள்ள வறுமை நீங்க வேண்டும் என்றாலும், நீங்கள் அனுபவிக்கும் நிதி நெருக்கடிகளிலிருந்து வெளிவர வேண்டும் என்றாலும் பஞ்சமி திதியை விட சிறந்த நாள் வேறு இல்லை. முக்கியமாக இந்த பஞ்சமி திதி அன்று நீங்கள் ஒரு சிறிய வேலையை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது என்னவென்றால், இந்த நாளில் நீங்கள் வெளியே சென்று சிறிது கொத்தமல்லியை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். கொத்தமல்லி என்பது சமையலறையில் பயன்படுத்தப்படும் ஒரு பொருள் மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாகவும் பணத்தை ஈர்க்கும் அற்புதமான சக்தி இதற்கு உண்டு. கொத்தமல்லி செல்வத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. பஞ்சமி திதியில் கொத்தமல்லியை வீட்டிற்கு கொண்டு வந்து உங்கள் பூஜை அறையிலோ அல்லது சமையலறையிலோ பாதுகாத்து வைத்தால் உங்கள் வீட்டில் லட்சுமி தேவி நிரந்தரமாக குடியேறுவார். உங்கள் கடன் பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீரும். நீங்கள் மிகவும் உயரமாக வளர்வீர்கள். எந்த வீட்டில் பஞ்சமி அன்று தானியங்கள் வாங்கி வரப்படுகிறதோ அந்த வீட்டில் பண லாபம் ஏற்படுவதுடன் தேவையற்ற செலவுகளும் குறையும். இது பலரின் அனுபவபூர்வமான விஷயம் என்பதால் இந்த சிறிய வேலையை அலட்சியப்படுத்தாதீர்கள். இந்த பஞ்சமி திதி அன்று படுக்கைக்கு அடியில் ஒரு இலையை வைத்தால் போதும், கஷ்டங்கள், துயரங்கள், கடன் பிரச்சனைகள் தீரும். சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த பஞ்சமி திதி அன்று படுக்கைக்கு அடியில் எந்த இலையை வைக்க வேண்டும் என்பதை இப்போது இந்த வீடியோவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்த வீடியோவை பார்ப்பவர்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். இந்த புனிதமான நாளில் உங்கள் பக்தியை வெளிப்படுத்த இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். அதேபோல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி நமஹா என்று பக்தியுடன் கருத்து தெரிவிக்கவும். உங்கள் மனதில் உள்ள ஆசையை தாய்க்கு கேட்கும் வகையில் கருத்து தெரிவிப்பதன் மூலம் உங்களுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். பஞ்சமி என்றால் 5. நமது உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. அதேபோல் படைப்பில் 5 என்ற எண்ணுக்கு அதிக முக்கியத்துவம் உள்ளது. பஞ்சமி திதியில் செய்யப்படும் பரிகாரங்கள் உடலிலும் நம் வீட்டிலும் உள்ள சக்தியை ஒழுங்குபடுத்துகின்றன.
இந்த நாளில் நாம் சில விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த புனிதமான நாளில் சில தவறுகளை ஒருபோதும் செய்யக்கூடாது. குறிப்பாக வீட்டில் சண்டையிடுவது, மற்றவர்களை திட்டுவது, யாரையும் இழிவுபடுத்துவது போன்றவற்றை செய்யாதீர்கள். எந்த வீட்டில் பெண்கள் அழுகிறார்களோ அல்லது பெரியவர்களை அவமதிக்கிறார்களோ அந்த வீட்டில் லட்சுமி தேவி ஒரு கணம் கூட தங்கமாட்டாள். ஆகவே பஞ்சமி அன்று அனைவரிடமும் அன்பாகவும் அமைதியாகவும் இருங்கள். குறிப்பாக பெண்களை துன்புறுத்த வேண்டாம். அதேபோல் இன்று வீட்டை சுத்தமாக வைத்திருக்கக்கூடாது. மாலை நேரத்தில் தூங்குவது, முடி வெட்டுவது, நகம் வெட்டுவது போன்ற செயல்கள் துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இவை அனைத்தும் வறுமையை வரவேற்கும் செயல்கள். இன்று லட்சுமி தேவியை மனதார வழிபட வேண்டும். நேரமின்மை அல்லது வேறு காரணங்களால் உங்களால் பெரிய அளவில் பூஜை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை. குறைந்தபட்சம் வீட்டில் ஒரு தீபமாவது ஏற்றுங்கள். அந்த தீபத்தை ஏற்றுவதில் ஒரு சிறிய ரகசியம் உள்ளது. தீபம் ஏற்றும் போது சிறிது சர்க்கரை மற்றும் 2000 ஏலக்காய்களை போடுங்கள். இப்படி ஏலக்காய் மற்றும் சர்க்கரை போட்டு தீபம் ஏற்றுவதால் அந்த தீபமே லட்சுமி தேவியை வீட்டிற்கு ஈர்க்கிறது. ஏலக்காய் லட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமானது. அந்த நறுமணமிக்க தீப ஒளி உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை விரட்டி அனைத்து நன்மைகளையும் கொண்டு வரும். இந்த சிறிய வேலையைச் செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷங்களும் நீங்கும். தீபம் ஏற்றும்போது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ அதை 8 முறை உச்சரித்தால் இன்னும் நல்லது. அது முடியாவிட்டால் குறைந்தபட்சம் 3 முறையாவது அந்த பெயரை உச்சரிக்கவும். லட்சுமி தேவிக்கு இனிப்பு என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால்தான் விளக்கில் சர்க்கரை சேர்ப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையிலும் இனிமை, அதாவது மகிழ்ச்சி அதிகரிக்கும். இப்போது நாம் இன்று பேசப்போகும் மிக முக்கியமான பரிகாரத்தை பற்றி பேசுவோம். இந்த பரிகாரம் இந்த கடன் தொல்லைகளை முழுமையாக நீக்கி உங்களை பொருளாதார ரீதியாக உயர்ந்த நிலையில் நிறுத்தும். நீங்கள் இப்போது எவ்வளவு கடனில் இருந்தாலும் சரி, எவ்வளவு நிதி நெருக்கடியில் இருந்தாலும் சரி, இந்த பரிகாரத்தை செய்த பிறகு நீங்களே 10 பேருக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு உயர்வீர்கள். இதற்கு உங்களுக்கு தேவையானது ஒரு தாமரை இலை, தாமரை மலர். தாமரை இலை என்றால் லட்சுமி தேவிக்கு சாட்சாத் அவள் ஆசை போன்றது. தாமரை இலை எப்போதும் நீரில் இருந்தாலும் அதற்கு நீர் ஒட்டாது. அதேபோல் நீங்களும் குடும்பத்தில் இருந்து அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபட இந்த இலை ஒரு அடையாளமாக நிற்கிறது. முதலில் ஒரு சுத்தமான தட்டை எடுத்து அதில் தாமரை இலையை வைக்கவும். அந்த தாமரை இலையின் நடுவில் ஒரு கைப்பிடி உப்பை வைக்கவும். உப்பும் கடலில் இருந்து பிறந்தது. லட்சுமி தேவியும் கடலில் இருந்து பிறந்தவர் என்பதால் உப்பு லட்சுமியின் வடிவமாக கருதப்படுகிறது. உப்பை போட்டு அதன் மேல் சில மிளகாய்த்தூள் சேர்க்கவும். மிளகாய்த்தூள் மீதுள்ள கவனம் கெட்ட பார்வை, உங்கள் நிதி வளர்ச்சியை தடுக்கும் சக்திகளை நீக்கும். பிறகு இவற்றின் மேல் ஒரு முட்டையை வைக்கவும். இங்கு முட்டை என்பது படைப்பு, கருவுறுதல் மற்றும் வளர்ச்சிக்கு ஒரு குறியீடு.
தந்திர சாஸ்திரத்தில் முட்டை எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சும் பொருளாக கருதப்படுகிறது. எனவே முட்டையை வைத்து அதன் மேல் சிறிது குங்குமத்தை தூவவும். இப்படி தயார் செய்த தட்டை இரண்டு கைகளாலும் பிடித்துக்கொண்டு உங்கள் வீடு முழுவதும் ஒரு முறை சுற்றவும். மூலை முடுக்குகளில் தட்டை காட்டி சுழற்றுவதன் மூலம் வீட்டில் எங்காவது மறைந்திருக்கும் எதிர்மறை ஆற்றல், கடன்களுக்கு காரணமான தரித்திர தேவதை அந்த பொருளுக்குள் இழுக்கப்படும். வீட்டின் மூலை முடுக்குகளில் சுழற்றுவதன் மூலம் அந்த தட்டு ஒரு காந்தமாக செயல்பட்டு கெட்ட சக்திகளை ஈர்க்கும். இப்படி வீடு முழுவதும் சுற்றிய பிறகு அந்த தட்டை உங்கள் கட்டிலுக்கு அடியில் வைக்கவும். இந்த பரிகாரத்தை நீங்கள் இரவில் தூங்குவதற்கு முன் செய்ய வேண்டும். நீங்கள் தூங்கும்போது உங்கள் உடலில் இருந்து வெளிப்படும் எண்ணங்கள், உங்களுக்கு இருக்கும் மன அழுத்தம், கடன்களால் நீங்கள் படும் துன்பம் அனைத்தையும் அந்த பொருட்கள் உறிஞ்சும். கட்டிலுக்கு அடியில் பரிகாரம் வைப்பதால் உங்கள் ஆழ்மனதில் உள்ள நிதி பயங்கள் நீங்கும். மறுநாள் காலை எழுந்தவுடன் யாரிடமும் பேசாமல் அந்த தட்டில் உள்ள பொருட்களை யாரும் மிதிக்காத இடத்தில் அல்லது ஓடும் நீரில் கலந்து விடுங்கள். தாமரை இலையில் உப்பு, மிளகு, முட்டை வைத்து செய்யப்படும் இந்த செயல் மிகவும் சக்தி வாய்ந்த ஆன்மீக பரிகாரம். இதை செய்வதால் உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும். பண சம்பாதனைக்கு வழிகள் சுலபமாகும். தேவையற்ற முறையில் தடைபட்ட பணம், வரவேண்டிய பாக்கிகள் உங்களுக்கு திரும்பி வரும். லட்சுமி தேவியின் அருளால் உங்கள் வீடு தன, கனக, வஸ்து, வாகனங்களால் நிரம்பி வழியும். நம்பிக்கையே முதலீடாக இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நீங்கள் செய்யும் தொழில் மற்றும் வணிகங்களில் லாபம் ஈட்டுவீர்கள். பஞ்சமி திதி அன்று இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதங்கள் நிறைவாக கிடைக்கும். கடனில் மூழ்கியவர்களுக்கு இது ஒரு சிறந்த தெய்வீக பரிகாரம். இந்த பரிகாரம் செய்த சில நாட்களிலேயே உங்களுக்கு சாதகமான மாற்றங்கள் தெரியும். வியாபாரத்தில் புதிய ஆர்டர்கள் வருவது, வேலையில் பதவி உயர்வு பெறுவது அல்லது எதிர்பாராத விதமாக பணம் கிடைப்பது போன்றவை நடக்கும். நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்கள் நிதி நிலைமை மாறும். 10 பேரிடம் கையேந்தும் நிலையிலிருந்து 10 பேருக்கு உதவும் நிலைக்கு நீங்கள் வருவீர்கள். பஞ்சமி திதி என்பது வளர்ச்சிக்கு ஒரு அடையாளம் என்பதால் உங்கள் செல்வமும் பெருகும். நினைவில் கொள்ளுங்கள். எந்த ஒரு பரிகாரத்தை செய்தாலும் அதன் பின்னால் நம்பிக்கையும் பக்தியும் இருக்க வேண்டும். என் கஷ்டங்கள் நீங்கிவிடும், அன்னை என்னை காப்பாற்றுவாள் என்ற உறுதியுடன் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த பஞ்சமி உங்கள் வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாக நிலைத்து நிற்கும். லட்சுமி தேவியின் அருளை பெறுவதற்காக தொடர்ந்து செய்யும் முயற்சிகளில் இது ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்தபடி. பரிகாரம் முடிந்த பிறகு உங்கள் மனதில் இருந்த பாரமெல்லாம் குறைந்து விட்டதாகத் தோன்றும்.
பொருளாதார ரீதியாக மட்டுமல்லாமல் மன ரீதியாகவும் நீங்கள் மிகவும் அமைதியாக இருப்பீர்கள். இந்த அமைதியே உங்களை சரியான முடிவுகளை எடுக்கச் செய்யும். இதன் மூலம் நீங்கள் மேலும் சம்பாதிப்பீர்கள். கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு மரியாதைக்குரிய வாழ்க்கையை வாழ இந்த நாளை விட சிறந்த நேரமில்லை. இந்த அற்புதமான வாய்ப்பை ஒருபோதும் தவறவிடாதீர்கள். நாளை காலை எழுந்தவுடன் குளித்துவிட்டு தனியாவை வாங்கி வந்து மாலையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். அந்த அன்னையின் கருணையும் அருளும் உங்கள் அனைவர் மீதும் இருக்க வேண்டும் என்றும், உங்கள் வீடு முழுவதும் இன்பமும் அமைதியும் நிறைந்திருக்க வேண்டும் என்றும் மனதார விரும்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். இதன் மூலம் அவர்களும் இந்த கஷ்டங்களிலிருந்து விடுபட வாய்ப்பு கிடைக்கும். மற்றவர்களுக்கு நல்லது செய்வதன் மூலமும் நாம் புண்ணியத்தை பெறலாம். மேலும் ஆன்மீக விஷயங்களுக்கு எங்கள் சேனலை பின்தொடரவும். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. மறக்க வேண்டாம், கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி நமஹா என்று எழுதுவதன் மூலம் உங்கள் சங்கல்பம் மேலும் பலப்படும். நாளை வியாழக்கிழமை அன்று கதவை திறந்தவுடன் இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்கள் வாழ்க்கை பொன் போல மாறும். உங்கள் வீட்டில் இருக்கும் தரித்திர கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு திரும்ப முடியாத யோகம் கிடைக்கும். ராஜ யோகம் கிடைக்கும். கதவை திறந்தவுடன் என்ன செய்ய வேண்டும் என்பதை இப்போது இந்த வீடியோவில் தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் ஒரு சிறிய நீதிக் கதையை கேட்போம். முற்காலத்தில் ஒரு விவசாயி ஒரு கோழியையும் ஒரு வாத்தையும் வளர்த்து வந்தார். வாத்து மென்மையான சுபாவம் கொண்டது. ஆனால் கோழிக்கு ஆடம்பரமும் அகங்காரமும் அதிகம். அழகாக இருக்கும் வாத்தை சுற்றியுள்ள குழந்தைகள் பாராட்டி வந்தனர். அதை பார்த்த கோழி பொறாமைப்பட்டது. ஒரு நாள் கோழி, பாபா, தினமும் ஒரே மாதிரி வாழ்வதில் என்ன மகிழ்ச்சி இருக்கிறது? ஒருமுறை காட்டுக்குச் செல்லலாம் என்று வாத்திடம் கேட்டது. அதற்கு வாத்து, காட்டில் விலங்குகள் இருக்கும் அல்லவா? அவற்றால் நம்மை போன்ற சிறிய உயிரினங்களுக்கு ஆபத்து காத்திருக்கிறது என்று பயத்துடன் கூறியது. அப்போது கோழி, நீ கோழை, என்னை போன்ற அரச குடும்பத்தினருக்கு சாகசமே உயிர் என்று பெருமையாக கூறியது. அரச குடும்பத்தினர் என்று சொல்கிறாய், காட்டில் உள்ள மிருகராஜனுக்கும் உனக்கும் ஏதாவது உறவு இருக்கிறதா என்று அப்பாவித்தனமாக கேட்டது வாத்து. காட்டில் உள்ள மிருகராஜனை விட நானே பெரியவன் என்று பெருமையாக கூறியது. கோழி ஏன் என்று ஆர்வத்துடன் கேட்டது. வாத்து, எங்கள் வம்சத்திற்கு பிறக்கும் போதே கிரீடத்தைச் சூட்டி கடவுள் பூமிக்கு அனுப்புவார் என்று தலையிலிருந்த கொண்டையைக் காட்டியது. அத்துடன் நிற்காமல், என்னை வரச் சொல்லி மிருகராஜன் நேற்று காகத்திடம் செய்தி அனுப்பினார். அந்த விருந்தை உண்டுவிட்டு உடனே திரும்பி வந்து விடுவோம், வா என்று நம்ப வைத்தது கோழி. ராஜவம்சத்தினருக்கு தைரியமும் சாகசமும் இயல்பாகவே வரும் என்று நம்பிய வாத்து சம்மதித்தது. மறுநாளே இரண்டும் சேர்ந்து உரிமையாளரின் கண்களில் படாமல் காட்டுப்பாதைக்குச் சென்றன.
வழியில் இயற்கையின் அழகைக் கண்டு மயங்கி முன்னேறின. அப்போது உணவு தேடிச் சென்று திரும்பிக் கொண்டிருந்த கிளி கோழி மற்றும் வாத்துகளை ஆச்சரியத்துடன் பார்த்தது. கிராமங்களில் இருக்க வேண்டிய உங்களுக்கு இங்கே என்ன வேலை என்று கோழியிடம் கேட்டது. பெருமை பேசிய கோழி சிங்கராஜாவின் அழைப்பின் பேரில் வந்திருப்பதாக பதிலளித்தது. இந்த வாத்து யார் என்று கிளி ஆச்சரியத்துடன் கேட்டது. அது என் வேலைக்காரன் என்று கோழி கூறியது. பெருமைக்காக கோழி தன்னை இழிவுபடுத்துகிறது என்பதை வாத்து உணர்ந்தது. இனி கோழியுடன் தனது பயணம் உயிருக்கே ஆபத்தானது என்று நினைத்தது. மிருகராஜா, நீ எங்கே, நான் எங்கே? நரிக்கும் நாகலோகத்திற்கும் உள்ள வித்தியாசம் இருக்கிறது என்று அதன் முகத்தில் சொன்னது கிளி. நாங்கள் அரசர்கள், சிங்கத்திற்கு பிடரி மயிர், எனக்கு தலையில் கொண்டை, இவை கடவுள் கொடுத்த கிரீடங்கள் என்று சாமர்த்தியமாக நிரூபித்தது. கோழி யோசனையில் ஆழ்ந்திருந்த கிளியிடம், அதோ அந்த மலைகளுக்கு நடுவில் ஒரு குகை இருக்கிறது, அங்குதான் மிருகராஜா இருப்பார், செல்லுங்கள் என்று வழிகாட்டியது. அதற்குள் இருட்டிவிட்டதால் நான் ஓய்வெடுக்க வேண்டும், விடியற்காலையில் சென்று மிருகராஜாவை சந்திப்பேன். இந்த இரவுக்கு என் தகுதிக்கு ஏற்ற ஒரு தங்குமிடத்தைக் காட்டினால் போதும், நான் உன் கடனை வைத்துக் கொள்ள மாட்டேன், அரசனிடம் சொல்லி நல்ல பரிசுகளை வாங்கித் தருவேன் என்று பெருமையாக கூறியது. கோழி, எனக்கு பரிசுகள் எதுவும் தேவையில்லை. நீங்கள் காட்டுக்கு வந்த விருந்தினர்களை மதிப்பது எங்கள் பெரியவர்கள் கற்றுக் கொடுத்த பாரம்பரியம் என்றது. அப்படியா விஷயம் என்று கேட்டது கிளி. சேவகர்களுக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு பாதுகாப்பாக பக்கத்தில் உள்ள குளத்தில் இருக்கும் என்று கோழி மீண்டும் ஒரு முறை வேதனையை சாதாரணமாக கூறியது. விருந்து என்று அழைத்து தன்னை அவமானப்படுத்தியதால் வாத்து வருத்தப்பட்டது. விடிந்ததும் உரிமையாளரிடம் செல்வது நல்லது என்று நினைத்தது. அந்த இரவில் விலங்குகளிடமிருந்து பாதுகாப்புக்காக குளத்திற்குள் சென்றுவிட்டது. தன்னுடன் வந்த வேதனையை இழிவுபடுத்தியதால் கோழியின் சுபாவம் என்னவென்று கிளிக்கு புரிந்தது. ராஜஹம்சம் போலிருக்கும் நீ வேலைக்காரி போலிருக்கிறாய் என்று கிண்டல் செய்ததால் கோழிக்கு கோபம் வந்தது. என்னிடமே கேலி செய்கிறாயா? மிருகராஜாவிடம் சொல்லி நான் என்ன செய்வேன் பார் என்று கிளியை பார்த்து புருவங்களை உயர்த்தியது. அரசர்கள் விசாரணை செய்யாமல் தண்டிக்க மாட்டார்கள். அதில் எங்கள் மிருகராஜா தர்ம பிரபுக்கள். நானே பெரியவன், நான் சொல்வதை கேட்க வேண்டும் என்று நினைப்பது முட்டாள்தனம். உன்னை புகழ்ந்து பேசுவதில் அகங்காரம் மறைந்திருக்கிறது என்ற உண்மை பொதுவாக ராஜாவுக்கு எளிதில் புரியாது. கண்டுபிடிக்கும் நட்சத்திரம் என்று கிளி வெளிப்படையாகச் சொன்னது. கோழிக்காக என்று கோபத்துடன் ஆடியது. அதே நேரத்தில் ஒரு நரி அங்கே வந்தது. கோழியை பார்த்ததும் வாயில் நீர் ஊறியதால் அதை பின் தொடர்ந்தது. எதிர்பாராத ஆபத்தால் கோழிக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. பறந்து மரத்தில் ஏறலாம் என்றால் கிளைகள் மிக உயரத்தில் இருந்தன.
இதை மரத்திலிருந்த கிளி கவனித்து, நரி மாமா, நரி மாமா, இந்த கோழி யார் என்று நினைக்கிறாய்? நம் மிருகராஜாவின் விருந்தினர் முராஜிக்கு இந்த விஷயம் தெரிந்தால் உனக்கு தண்டனை நிச்சயம் என்று எச்சரித்தது. கிளியே, இந்த பறக்க முடியாத பறவை மிருகராஜாவின் விருந்தினரா என்று சத்தமாகச் சிரித்தது. நரி உயிரை கையில் பிடித்துக்கொண்டு ஓடும் கோழியை வாத்து பார்த்தது. கோழி அண்ணா, இந்த குளத்தில் குதித்து என் உடல் மீது ஏறி உட்கார் என்று சத்தமாக அழைத்தது. கோழிக்கு வேறு வழியில்லாமல் குளத்தில் குதித்தது. இதற்கிடையில் அது அதைத் தேடி அதன் அருகில் வந்தது. வாத்து தன் இறக்கைகளின் உதவியுடன் கோழியை தன் மீது ஏற்றிக் கொண்டது. நரிக்கு நீந்தத் தெரியாது. கரையிலேயே நீண்ட நேரம் காத்திருந்தது. பசி எடுத்ததால் இனி லாபமில்லை என்று நினைத்து சென்றுவிட்டது. அதனால் கோழியும் வாத்தும் நிம்மதி பெருமூச்சு விட்டன. பிறகு வந்த வழியிலேயே உரிமையாளரின் வீட்டிற்குச் சென்றன. வீடியோவுக்கு வந்தால், வியாழக்கிழமை காலை கதவை திறந்தவுடன் இந்த சிறிய வேலையைச் செய்தால் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மாறும் என்று பண்டிதர்கள் கூறுகிறார்கள். வியாழக்கிழமை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் இந்த பரிகாரத்தைச் செய்யலாம். பல வீடுகளில் எப்போதும் சண்டைகள் நடக்கும். எந்த வேலையும் ஒத்துவராது. வீட்டில் எப்போதும் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் இருப்பது, வீட்டில் எரிச்சலாக உணர்வது, வீட்டில் இருக்கவே பிடிக்காமல் போவது, கொண்டு வந்த பணம் ஒரே நாளில் செலவாகி விடுவது நடக்கும். எந்த பிரச்சனைகள் உள்ளவர்களும் இந்த பரிகாரத்தை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை வாசலிலேயே செய்ய வேண்டும். வாசலில் இருந்துதான் நல்லது அல்லது கெட்டது வீட்டிற்குள் வரும் என்பதால் இந்த பரிகாரத்தை வியாழக்கிழமை காலையில் கதவை திறந்தவுடன் நன்றாகச் செய்து விடுங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், காலையில் எழுந்தவுடன் கதவை திறப்பீர்கள் அல்லவா? அப்படி கதவை திறந்து முதலில் ஒரு சிறிய கண்ணாடி அல்லது கிண்ணத்தில் சிறிது தண்ணீர் எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த தண்ணீரில் சிறிது கல் உப்பை கலக்கவும். இப்படி உப்பு கலந்த பிறகு, அந்த உப்பு தண்ணீரில் கரைந்த பிறகு அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு அருகில் வரவும். அப்படி வந்த பிறகு வாசலில் ஒரு நிலை இருக்குமல்லவா? அந்த நிலையின் மேல் சிறிது தண்ணீர் தெளிக்கவும். அதன் பிறகு உங்கள் வீட்டில் கேட் இருந்தால் அந்த கேட் அருகிலும் தண்ணீர் தெளிக்கவும். அதாவது தண்ணீரில் உப்பு சேர்த்தீர்கள் அல்லவா, அந்த உப்பு நீரை தெளிக்கவும். இப்படி தெளிப்பதால் இரவு முழுவதும் கதவுகளுக்கு அருகில் வாசல்களில் இருக்கும் கெட்ட சக்திகள் வாசல்களிலேயே தங்கி வீட்டிற்குள் வர முயற்சிக்கும் அந்த கெட்ட சக்திகள் அனைத்தும் இப்படி போய்விடும். தண்ணீர் தெளித்த பிறகு வீட்டை முழுவதுமாக துடைக்க வேண்டும். வாசலில் கேட்டின் முன் சிந்திய தண்ணீரையும் துடைக்கலாம்.
ஆனால் இந்த பரிகாரத்தை எழுந்தவுடன் கதவை திறந்தவுடன் செய்ய வேண்டும், தாமதிக்கக் கூடாது. கதவை திறந்தவுடன் செய்ய வேண்டும். இந்த பரிகாரம் செய்த பிறகு தினசரி வேலைகளைச் செய்யலாம். வியாழன், வெள்ளி, செவ்வாய் போன்ற சுப தினங்களில் இந்த பரிகாரத்தை செய்வது மிகவும் நல்லது. முடிந்தவர்கள் தினமும் காலையில் கதவை திறந்தவுடன் இந்த பரிகாரத்தை செய்தால் மிக விரைவாக பலன் தெரியும். உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து வகையான பிரச்சனைகளும் நீங்கும். பணம் வீணாகச் செலவாகாது, உங்கள் தேவைகளுக்கு பயன்படும். பணவரவு அதிகரிக்கும். வீட்டில் உள்ள அனைவரும் அமைதியாக இருக்க முடியும். உங்களுக்கு உடல் நலப் பிரச்சனைகள் இருந்தால் அவை நீங்கிவிடும். எனவே நீங்களும் தினமும் காலையில் கதவை திறந்தவுடன் இந்த சிறிய வேலையை செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனைகளையும் நீக்கிவிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்கள்.